அதுக்கு தான் பக்கத்தில் இறங்கும்னு சொன்னது. ஸ்டார்ட்.
பார்த்தீங்கன்னா நம்ம பிடிக்க வந்த ப்ளூ ஃபின் மாஸ்டர் வந்து இவன் தான். இது வந்து ரொம்ப சின்ன சைஸு, ரொம்ப பெருசுனா கூட விட்டுடலாம். இது சின்ன சைஸு தான். இது வந்து நம்ம பிடிக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பிடிக்க வேண்டியதாக இருக்குது இந்த மீனை. இருந்தாலும் இதை பிடிக்கிற ஒரு சுவாரஸ்யம் வந்து சூப்பராக இருக்குது. இது வந்து சின்ன சைஸாக இருக்கனால நம்ம இதை ரிலீஸ் பண்ணிடலாம். என்ன பிரதர், விட்டுருவோமா?
ஓகே, விட்டுடுங்க.
வேற ஒன்று வந்தாச்சு. இன்னும் ரொம்ப பெருசு இல்லைன்னு நினைக்கிறேன், ஸ்மால் தான். ஹை, சின்ன சைஸ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சைஸ் தான். அடுத்தடுத்து பெரிய சைஸ் இல்லை, இதெல்லாம் ரிலீஸ் தான். நம்ம ரொம்ப சின்ன சைஸு. அவனும் சின்ன பையன்தான், பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சைஸ் தான். இவனையும் ரிலீஸ் பண்ணிடலாம். நம்ம கடைப்பேன் அடுத்து அடுத்து பெருசா ஓடிட்டான்.
என்ன சண்டை போடுறது பார்த்தீங்களா?
சண்டையை பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கான்னு பாருங்க. பிடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிடிச்சதுல ஓரளவு சைஸு. இவனும் ஆனால் சின்ன பையன்தான். எப்படி இருக்கான் பாரு, நல்ல சைஸு, ஓரளவு ஒன் கேஜி கிட்ட. ரொம்ப நேரம் கழிச்சு கிடச்சது. சூப்பர். அப்படி சாப்பிடுங்க. இவனையும் நமக்கு கீழே விட தான் போகிறோம். பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து கிடச்சிக்கிட்டே இருப்பேன். பார்த்தியா ஓடிட்டா.
ಗಾಯ್ಸ್, ಮಲೆನಲ್ಲಿ
பயங்கர மழை வந்துருச்சு. பார்த்தீங்கன்னாலே தெரியும் நம்ம வந்த ஃபிஷிங்கு உண்மைக்கே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. சூப்பராகவும் இருந்துச்சு அனுபவம். அடுத்தடுத்து கண்டிப்பாக இந்த இடத்துக்கு சகாயோட வந்துக்கிட்டே இருப்பேன் நான். இனி அடுத்தடுத்த ஃபிஷிங் என்னன்றதை பார்ப்போம். ஏன்னா இந்த ஃபிஷிங் இதோட முடியுது. நம்ம அடுத்த ஃபிஷிங் தான் தொடங்க போகிறோம். வேற இது நம்ம நாளைக்கு போக போகிறோம். அதனால நம்ம இதோட இது முடியுது. என்ன சகாய், இந்த மலையில இந்த புயலோட கிளம்புறோம். பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ள இருக்கோம்.
ಹಂಗು.
வெளியே போறதுக்கு எப்படி டூ ஹவர்ஸ் ஆகும் காட்டுக்குள்ள இருந்து வெளியே போறதுக்கு. இப்படியே தான் போகணும். மழையை பாருங்க எப்படி பெய்யுதுன்னு.
ಓಕೆ ಗಾಯ್ಸ್, ಮಲೆನಲ್ಲಿ ಹೆಂಗಿದೆ ಫಿಶಿಂಗು?
ನೋಡ್ದಾ?
ವಾವ್, ಆ ಏನ್ ಹೇಳ್ಬೇಕಂದ್ರೆ ಗೊತ್ತಿಲ್ಲಪ್ಪ, ಫುಲ್ಲು ನಂದೋಗಿದ್ದೀನಿ. ಛತ್ರಿ ಇಲ್ಲ, ಏನು ಇಲ್ಲ. ಕ್ಯಾಮ್ರಾಮನ್ ಮಾತ್ರ ಒಂದು ಕವರ್ಗೆ ಹಾಕಿ ವಿಡಿಯೋ ಮಾಡ್ತಾ ಇರೋದು. ಓಕೆ, ಅದ ಈ ವಿಡಿಯೋ ಕಂಪ್ಲೀಟ್ ಆಗಿಲ್ಲ ಗಾಯ್ಸ್. ಎಷ್ಟು ಬೇಗ ನಿಮ್ಗೆ ಕೊಡೋಕ್ಕಾಗುತ್ತೋ ಅಷ್ಟು ಬೇಗ ಕೊಡ್ತೀನಿ. ಓಕೆ, ಯಾಕಂದ್ರೆ ಎರಡು ದಿನ ಬಂದು ಎರಡು ದಿನ ಮೀನ್ ಸಿಗ್ಲಿಲ್ಲ. ಒಂದ್ ಫಸ್ಟ್ ಒಂದೇ ಒಂದು ಮೀನ್ ಸಿಕ್ತು ಒಂದ್ ದಿನಕ್ಕೆ. ಓಕೆ, ಆಗ ಲೈಕ್ ಮಾಡ್ಬಿಡಿ, ಫಾಲೋ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. Okay, bye.
பாய்.